வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன, ரேட்டா அல்லது தரமா, குவாலிட்டியா என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் வந்து அதிகமாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ரேட்டு கம்மியாக இருக்கணும், அடுத்தாப்பில் வந்து தரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து ஒரு கட்டிட வேலையை பொறுத்தவரையில் ரெண்டு விஷயம் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஒன்று ரேட்டு கம்மியாக இருக்கணும், இன்னொரு சைடு வந்து தரமாக இருக்கணும். ரெண்டு விஷயங்களை யோசிப்பாங்க. நீங்கள் வந்து இதில் ஏதாவது ஒன்று தான் வந்து நமக்கு கண்டிப்பாக அமையும். இப்போ நம்ம ரேட்டை பார்த்து போனோம் அப்படின்னா தரம் அந்தளவுக்கு இருக்கா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரேட்டு வந்து நீங்கள் நினச்ச ரேட்டில் வந்து என்ன செய்யாது, கண்டிப்பாக முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும், எக்ஸ்பென்ஸாக தான் ஆகும். அப்போ நமக்கு ரேட்டும் குறையணும், தரமும் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதனால் நல்ல தரமான பொருட்கள் வாங்கி நம்ம பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். ரேட்டு கம்மியாக நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் தரம் குறையத்தான் செய்யும். அதனால் உங்களுடைய வீட்டுக்கு நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்க என்பதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ எல்லோரும் எதிர்பார்ப்பது வந்து கொட்டேஷன் தான் இப்போ முதல்ல எதிர்பார்க்குறாங்க. ஒரு வீடு கட்ட போகிறாங்க அப்படின்னா ஒரு 10 பேர்ட்ட என்ன செய்கிறாங்க, கொட்டேஷன் வாங்குறது. நீங்கள் என்ன ரேட்டுக்கு பண்ணி கொடுப்பீங்க, நீங்கள் என்ன ரேட்டுக்கு சொல்லி வேலை பார்த்து கொடுப்பீங்க, என்னென்ன வேலை பார்த்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து முதல் வந்து இன்ஜினியர் தான் அதை வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு வந்து கொடுப்பாங்க, சார் நாங்கள் வந்து இந்த வேலையை முடித்து கொடுப்போம், இந்த ரேட்டு எனக்கு கொடுத்தா போதும்னு சொல்லி பில்டர்ஸு தான், கொத்தனார்கள் தான் வந்து போய் இன்ஜினியர்கிட்ட போய் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுஸ் ஓனர்களுமே அவங்க தனியாக வந்து நிறைய பேர்ட்ட கொட்டேஷன் வாங்கி வச்சுக்கிறாங்க. வாங்கி வச்சுட்டு எது ரொம்ப கம்மியாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், அங்கே தான் வந்து என்ன செய்கிறாங்க, வேலையை கொடுக்குறாங்க. இப்போ யாரும் வந்து தரத்தை வந்து என்ன செய்கிறதில்ல, எதிர்பார்க்கறதில்ல. ஒரு 10 ரூபா குறையுதா அப்போ அவங்களுக்கு வேலையை கொடுத்துருவோம். அது எப்படி முடிக்கிறாங்க என்னங்கிறது அது வந்து ரெண்டாவது. எனக்கு தெரிந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக வந்து வேலை பார்த்து கொடுத்தாங்க. பார்த்து வேலையை முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு 2-3 வருஷம் தான் இருக்கும் அந்த வீடு கட்டி. இப்போ போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூமுக்குள்ளேயும் ஒரு சேரு கூட போட்டு என்ன செய்ய முடியாது, உட்கார முடியாது. இப்பையும் அந்த வீடு இருக்குது. நீங்கள் வந்தால் கூட நான் வந்து உங்களுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன். ஒரு ரூமில் கூட ஒரு சேரை வந்து கரெக்டாக ஆடாமல் போட்டு வைக்கவே முடியாது. எல்லா ரூமும் வந்து தளம் எல்லாமே இறங்கி போயிருக்கு. இப்போ நம்ம திரும்ப அதை வந்து ஒரு 1000 1200 ஸ்கொயர் ஃபீட் திரும்ப அதை ஃபுல்லாக நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். தளத்தை கூறாட்டணும், மறுபடியும் 1.5 இன்ச்சு ஜல்லி அடிக்கணும், அடுத்து தளம் எடுத்து டைல்ஸ் பதிக்கணும். அப்போ மறுபடியும் ஒரு 2 லட்ச ரூபா செலவு. அப்போ முதல் வந்து நமக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கம்மியாக வேலை பார்த்து கொடுக்குறவங்க போய் அந்த வேலையை கொடுத்தாச்சு. ஆனால் இப்போ வந்து நமக்கு 2 லட்ச ரூபா இருந்தால் தான் அந்த செலவை வந்து நம்ம சரி பண்ண முடியும். அப்போ நம்ம வந்து எதிர்பார்ப்பது வந்து இப்போ யாரும் வந்து பாருங்கள், சீக்கிரமாக முடியணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும், அப்படி தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. தரத்தை வந்து யாரும் என்ன செய்வதில்லை, அதிகமாக எதிர்பார்ப்பதில்லை. ஒரு பில்டிங்குக்கு தரம் தான் முக்கியமானது. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுவது ஒரு தடவை, சரியா, ஒரு தடவை அதை வந்து சிறப்பான முறையில் நம்ம கட்டுகிறோமா என்பதை நம்ம கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்துடலாம், அதை சரியாக ஃபிட் பண்ணுறாங்களா என்பது தான் மிக மிக முக்கியமானது. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து வெளியிலிருந்து, அது குஜராத்தா அல்லது எங்கே உள்ள டைல்ஸுன்னு தெரில, சரியா. ஆனால் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 200 ரூபா வரைக்கும் சொன்னாங்க அவங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 200, ஒரு சதுரடி. நல்ல விலை கூடின டைல்ஸ் வாங்கி கொடுத்தேன், ஆனால் வந்து பதிக்கிறது சரியில்லாமல் பதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுத்து வேலை செய்ய வச்சிடலாம், ஆனால் அது வந்து சரியான முறையில் அந்த வேலை நடக்கிறதா என்பதை நம்ம பார்க்கணும். அதுதான் முக்கியமானது. அந்த வேலை பார்க்குறவங்க வந்து 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்கலாம். நல்லா வேலை பார்க்குறவங்க வந்து எப்பயுமே வந்து ரேட்டு கம்மியான ரேட்டுக்கு பார்க்கவே மாட்டாங்க, கம்மியான ரேட்டுக்கு பார்க்கவே மாட்டாங்க. இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் குறைக்கவே மாட்டோம். சொன்னால் சொன்னால் தான். அதாவது காங்கிரீட் வீடுக்கு, லோ பட்ஜெட் ஹவுஸுக்கு நம்ம எப்படி வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். அப்போ ஏன் அப்படின்னா ரேட்டை குறைக்கும் போது தரம் நமக்கு குறைஞ்சி போகும், கண்டிப்பாக குறைஞ்சி போகும். அப்போ நம்ம தரமான பொருட்களை வாங்கி கொடுத்து அதை சரியான வடிவத்தில் அதை வந்து ஃபிட் பண்ணால் தான் நம்ம வாங்கி கொடுத்த பொருள் நல்லபடியாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி அர்த்தம். நம்ம எப்படி பொருளை வாங்கி கொடுத்தாலும், நிறைய வீடுகளை சொல்கிறத கேட்டிருக்கேன், நல்லா கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், ரொம்ப காஸ்ட்லியானதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், ஆனால் வந்து வேலை செய்ய தெரியாமல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹவுஸ் ஓனராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலைகள் வந்து சரியில்லாமல் போயிடும். ஒரு சில ஆட்களுக்கு வந்து நல்ல மேஸ்திரிகள் சார். அதனால் யாரையும் நான் குறை சொல்வதற்காக இதை சொல்லலை. நம்ம எதிர்பார்ப்பது எது, ரேட்டை எதிர்பார்த்து நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னா தரம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தரம் வேணும் அப்படின்னா ரேட்டு வந்து நம்ம நினச்ச ரேட்டில் கண்டிப்பாக நிற்கவே நிற்காது, அதை தாண்டி தான் போகும். அதனால் நீங்கள் வீடு கட்டுற நீங்கள் வந்து வீடு சரியான முறையில் கட்டப்பட்டு வருகிறதா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் கவனித்து பாருங்கள். சரியான முறையில் கட்டப்பட்டு வருகிறதா, அந்த நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருள் அதை வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து அதை வந்து வீணடிக்காதபடிக்கு அதை வந்து சரியான முறையில் ஃபிட் பண்ணி அந்த கட்டிடம் கட்டி எழுப்பும்போது தான் நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.